என்னங்க இந்த பாக்ஸு?
அதுவா, இன்றைக்கி இயர் எண்டிங்கா, மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டா, அப்படியே போயிட்டே இருந்தேன்.
ம் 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 நிறைய இருக்குது, நிறைஞ்சிருக்கு.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆ அதுவா, அப்படியே வந்துட்டு இருந்தேன்னா icecream கடையை பார்த்தேன்.
ம் ம் ம்
என்ன வாங்கன்னு தெரியல, அப்படியே அள்ளி போட்டு வந்துட்டேன். ஏன் எதை சாப்பிட என்ன பண்ண நமக்கு தெரியல.
ம்
யோசனை பண்ணேன், எப்படியோ இயர் எண்டிங் செலிப்ரேட் பண்ணு சொல்லிட்டு சரின்னு ஸ்டிக் ஐஸு, அப்புறம் பைட்ஸு, அப்புறம் இந்த டப்பா தெரியுதுல்ல, மினி ஃபேமிலி பேக்கு, அதையும் வாங்கிட்டு நம்ம வீட்டில் டிக்கெட் ஏகப்பட்ட டிக்கெட் இருக்காங்களே, ஒரு ஆள் ரெண்டு ஆளா அத்தனை பேருக்கு தேவைப்படும்ல, அதனால் எல்லாருக்கும் ஒவ்வொன்று வர மாதிரி அள்ளி போட்டு தூக்கிட்டு வந்துட்டேன்.
ம் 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 எல்லாருக்கும் ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டா?
ஒன்று ஒன்று சாப்பிட்ணும் சாப்பிட்லாம், ரெண்டு ரெண்டு சாப்பிட்ணும் சாப்பிட்லாம்.
ம் ம்
ஸ்டிக்கில் வந்து கிரேப் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, பைட்ஸ் வந்து கேண்டி, அந்த டப்பா வந்து இந்த ஃப்ளேவரு, பிளாக் கரண்ட் ஃப்ளேவர் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
சரி, இதை விட நமக்கு சான்ஸ் கிடைக்காது இயர் எண்டிங்கு யோசனை பண்ணேன்.
ம் ம் ம்
என்ன இப்போ நாளைல நீங்கள் கையில் காசு தருவீங்க தர தெரியாது, ஆனால் அள்ளி போட்டு தூக்கிட்டு வந்துட்டேன்.
ம் ஓகே.